இது எல்லாரும் பிரைஸ் தராங்களா எல்லாருமே. நீங்கள் வந்து வச்சு முடிச்சு அமௌண்ட் கொடுத்து அவங்க வந்து போயிடுறாங்க. அதனால் வந்து எல்லாருமே இந்த ஊர் சிறப்பிச்சுட்டு முடிச்சிடுவாங்க.
சிறப்பு வாய்ந்த இப்போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெற்று ஃபர்ஸ்ட் செமிஃபைனல் இப்போட்டியை துவக்கி வைக்க ஊர் பொதுமக்கள் மற்றும் நாட்டார்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்துள்ளனர். இப்போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி முடிக்க அமைச்சர் கழகம், கபடி கழகம் இணைந்து இப்போட்டியை சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்றனர்.
எங்களுக்கு பிரைஸ் மற்றும் நன்கொடை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சர்வ விஸ்வமகன் மன்றத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. உங்களது கரகோஷங்களை எழுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சித்தப்பா ஜெயக்குமார் அவர்கள் அனைத்து நன்கொடை கொடுத்த நல்லவர்களுக்கும் சிறப்பு செய்வார்.
பார்வையாளர் கவனத்திற்கு இருதயபுரம் அணியில் விளையாடும் ஜெர்சி நம்பர் 3 தமிழ்நாடு காவல்துறை என்பதை இதில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அவர்களே முன்னேறி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம் நீங்க தமிழ்நாடு காவல்துறை. Thank you, thank you.
மாமா மாயவனுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
மாமா முருகேசன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாமா சூசை குமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எங்களது அழைப்பை ஏற்று காவல்துறை அதிகாரி அவர்களை வருக வருக என மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். மாமா ராஜ் விவோ அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாமா பாரதி ஆசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணன் கேபிள் பாரதி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாமா கறிக்கடை சங்கர் அவர்களுக்கு சித்தப்பா ஜெயக்குமார் அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. அன்பு தம்பி பார்த்திபன் என்கிற குட்டான் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எங்களது அழைப்பை ஏற்று காவல்துறை அதிகாரி அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என மன்றத்தின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறோம். மாமா பாஸ்கர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. காவல்துறை உயர் அதிகாரி அவர்களுக்கு சித்தப்பா ஜெயக்குமார் அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. உங்களது கரகோஷங்களை எழுப்பி
சார் ப்ராப்பராக சொல்லி கொடுங்க ப்ராப்பராக. எங்கள் ஊரில் அப்படியே அது இல்லை.
மாமா பரமசிவம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணன் வீரமணி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஏய் மணி
மாமா பிரபாகரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணன் வீரசேகர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அசல்லாம்
சித்தப்பா தமிழ்முருகன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
சாரி சார்.
ரங்கராயர் பெரியப்பா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாமா செந்தில் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அண்ணன் மாமா செந்தில் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணன் மணி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பெரியப்பா கோபால் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாமா மாயவன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணன் பசுபதி அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாமா நல்லிக்குட்டி குமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணன் குருமூர்த்தி அவர்களுக்கு குரு வளவன் குருமூர்த்தி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
புரியல.
நன்கொடை கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா ரெஃப்ரி அண்ணா வாங்க வாங்க, உங்களையும் வாங்க, 4 பேர் வாங்க, 4 பேர் வாங்க. நடுவர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு நடுவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
எங்களுக்கு முதலாவது பரிசை வாரி வழங்கும் மாமா மாயாண்டி அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு நேரடி ஒளி ஒளிப்பு உதவி செய்த மாமா துரைகன் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். மாமா
சிறப்புமிகு இந்த ஃபர்ஸ்ட் செமிஃபைனல் துவக்கி வைத்த அனைத்து நல்லவங்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இப்போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் உடையார்பாளையம் இளைஞர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். The first semifinal toss win Udaiyarpalayam choice good right chance to.
தற்பொழுது உடையார்பாளையம் சர்வ விஸ்வமோகன் அணியினருக்கும் இருதயபுரி அணியினருக்கும் நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. தலைவர் எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்த கபடி போட்டி நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
ஏய் தம்பி கீழே பாரு, அங்கிட்ட அங்கே பலூன் பின்னாடி போய்
ஏய் தம்பி ஒன்னதான் சொல்றாங்க போ.
பச்சை சட்டை பனியன் போட்டவர் மட்டும் நல்லா இருக்கு.
உள்ள உட்காந்துக்கோ.
சித்தப்பா ஜெயக்குமார் அவர்களால் டிவிக்கு நகர பொருளாளர் கண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எங்களுக்கு நாலாவது பரிசுக்கான சுகக்கோப்பையை வழங்கிய கண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
உசுறு மேல ஆசை இருந்தா எல்லாம் ஓடி போயிருங்களா டேய் தம்பிலா.
ஒண்ணுதான்டா, ஒரே ஒரு போனஸ் தான். டேய் ரெண்டா, ஒரு செல்ஃப் அவுட் ஒண்ணு, ஒரு போனஸ். மாத்தி தானே பிடிச்சான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அதில் ஓடினார் லாபியில்.
வேற ஏதாவது பிளான் பண்றாங்க லைவ்.
Third raid. உடையார்பாளையம் 6, jolly boys 5.
Brother brother தம்பி டேய், கேமரா மறைக்கிறது பின்னாடி கரண்ட் வர பார்க்க முடியாது.
உடையார்பாளையம் 6, ஜாலி பாய்ஸ் 7.
எங்க ஊர்ல சேர்ந்து இந்த மாதிரி நடக்கும். எல்லாத்துலயும் செமஸ்டருக்கு நாலு வீடியோ இருக்கு பாரு.
உடையார்பாளையம் 6 புள்ளிகளையும் ஜாலி பாய்ஸ் 10 புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். உடையார்பாளையம் 6, ஜாலி பாய்ஸ் இருதயபுரம் 10.
எங்க போய் கத்துக்கணும் கத்துக்கணும்.
25.